Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. அன்பு தேவ பிள்ளைகளே, அருமையான வேளையிலே எத்தனையோ பேர் உங்களுக்கு விரோதமா எழுந்து இந்த நாட்களை முறிந்து விழுந்திருப்பீங்க விழுந்திருப்பாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, அப்படிதானே? சின்ன வயசுல இருந்து இந்த நாள் வரை நமக்கு விரோதமாக யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்கள நம்ம கண்ணால பார்க்குற ஒரு சூழ்நிலை என்ன என்னன்னா, நிறைய பேர் தப்பு பண்ணும்போது இது தப்புன்னு நம்ம சொல்லும் போது அவங்க யார் நாலு பேருக்கு முன்னால நம்ம தான் தப்பு செஞ்ச மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. அது தெரு அனுபவிச்ச மக்களுக்கு தெரியும். ஆனா ஒரு ஒரு சில வருஷத்துக்குள்ள பாருங்க, அவங்க கண்டிப்பா நூத்துக்கு நூறு பிடிபடுவாங்க. அப்படிதானே? ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாதுன்னு ஜனங்கள் அந்த ஒரு பழஞ்சொல்லி சொல்லுவாங்க, அப்படிதானே? அதே மாதிரி சில காரியங்களை நம்ம உண்மையான காரியங்களை சில பிள்ளைகளை குறித்து இந்த பிள்ளை இப்படி செய்யற, அதுக்கு ஒரு நம்ம நல்ல ஒரு ஆலோசனை கொடுப்போம். அண்ணா அவங்க அம்மா அப்பாட்ட போய் இப்போ சொல்ல போனால் அவங்க என்ன நினைப்பாங்க? இப்போ நான் அடிக்கடி உங்கள்ட்ட பேசியிருப்பேன், ஆமா இந்த பையன் போக்கு சரி கிடையாது, நிற்க கூடாத இடத்துல நிற்கிறான், இல்லை இந்த பொண்ணு யாரையோ சொல்றோம், நம்ம அவங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறோம். அவங்க வேற யாராச்சும் சொன்னா பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம போய் அன்பா ரகசியமா சொல்றோம். அதனால கொஞ்சம் கவனமா பாத்துடுங்க, பிள்ளை போகும்போது கவனமா இருக்கட்டு, அங்கே உங்க புருஷன் நிற்கக்கூடிய இடத்துல எப்படி இருக்குது, பையன் எப்படி சொல்லுவாங்களா இல்லையா? ஆஹ் அந்த சொல்லுவாங்க, சில இடத்துல சில இடத்துல நிக்க கூடாது, சில இடத்துல நிக்கணும் அப்படின்லாம் இருக்கு. அவங்க நிக்க கூடாத இடத்துல நம்ம நிக்க கூடாது. அம்மா அப்பா சொல்லுவாங்க, மக்களே இந்த பையன் பசங்க கூட சுத்தாத, இந்த ஆளு கூட சுத்தாத, ஆளு பெரிய ஆளுமா தான் இருக்கு, கிரிமினல் ஆளு, அதனால அந்த கூட எல்லாம் பழகாத, இந்த இடத்துல ஒரு அன்டைம்ல போகாத சொல்லுவாங்க, அப்படிதான். அதான் சொல்லுவாங்க, தாய் பேச்சு கேட்காத வவ்வால் தலைகீழ தொங்குமாம், யாருக்கு பேச்சும் கேட்காத வவ்வால் எங்க போய் தொங்கும்? நரகத்துல தான் போய் தொங்கணும். ஹல்லேலூயா. இந்த காலத்துல தேவ பிள்ளை, கடந்த நாட்கள்ல நான் கேள்விப்பட்டேன் ஒரு செய்தி என்னன்னா, ஒரு பையன் அவங்க அம்மா வந்து அடுத்த நாள் டெஸ்ட், அப்ப அடுத்த நாள் பரீட்சைன்னா அதுக்கு முதல் நாள் பிள்ளைங்க என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும், அப்படிதானே? ஆனா இந்த பையன் என்ன செஞ்சா ஃபுல்லா கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. எப்படி கார்டு போட்டு கொடுத்துருவாங்கல்ல, கேம் விளையாண்டுட்டு இருந்திருக்கான். அப்ப அவங்க அம்மா கேட்டிருக்காங்க, தம்பி நீ படிக்கணும்ல, நீ இப்படி கேம் விளையாட சரியாவல, நாளைக்கு பரீட்சை கொஞ்சம் கூட படின்னு சொன்னா அது என்னுடைய விருப்பம் சொல்லிருக்காங்க. உடனே செல்ல பிடி, நானும் தானே செல்லு வாங்கி தந்தேன், இந்த செல்லு என்னால தானே வந்து செல்லை பிடிங்கி கொண்டு பீரோல வச்சுட்டாங்களாம். உடனே உன் கதவு போட்டானா அவ்வளோ தானா, ஆளு தூக்கு போட்டு இறந்து போனான். இது எப்படி ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, இது கடைசி நாட்கள். நம்ம நினைக்கிறோம் ஐயோ அந்த அந்த காலத்துல எல்லாம் பெரியவங்களுக்குள்ள அந்த இப்போ ஒரு முப்பது வயசுக்குள்ள ஒரு மெமரி பவர், முப்பது வயசுக்குள்ள ஒரு அறிவு இனி உள்ள காலத்துல எல்லாம் பத்து வயசு ஆறு வயசு ஏழு வயசுல வந்துருது. நல்லது செய்தலையும் பிள்ளைகள் நிறைய செய்யறாங்க, கெட்டது செய்ததுல நைன்டி பர்சன்ட் போயிறாங்க. அதே காரணம் நம்மளை சூழ்ந்து உள்ள சூழ்நிலைகள். அப்ப பெற்றோர்கள் தான் இதை கவனிக்கணும் எல்லா காரியத்திலையும், அப்படிதானே? எப்படி ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, இந்த வாக்குத்தத்த வசனத்தை பாருங்க, அதுல எட்டாவது வசனம், அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக. இந்த நாட்கள்ல நீங்க உங்க பிள்ளைங்களை நல்லா வளர்க்குறீங்க. ஆனா உங்களுக்கு சுற்றிலுள்ள ஜனங்கள் பிள்ளைகள் வந்து சரியா இல்லை. ஆனா அவங்க குடும்பத்துல நீங்க ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்தா அவங்க ஏற்றுக்கொள்ள போறதும் கிடையாது. ஏன்னா அம்மா அப்பாயே எப்படி இருக்காங்களோ பிள்ளைகளும் எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுக்க போறோம். எப்படி நம்ம ஆப்பிள் செடியை நட்டுட்டு அதுல இருந்து நம்ம கொய்யா பழம் வரும்னா முடியாது, முடியுமா? முடியாது. அதே இது கொய்யா பழத்தை மரத்தை வச்சுட்டு அதுல ஆப்பிள் காய்க்கணும்னா முடியாது. அப்ப அம்மா அப்பாவுக்கு பிரவர்த்திகள் அவங்க சுபாவங்கள் இந்த பிள்ளைகள்ட்டையும் இருக்கும். அப்படிதானே? அது உண்மை தானே? நம்ம எவ்வளோ பழகுறோம், சின்ன வயசுல இருந்து எவ்வளோ வாழ்க்கையில பழ பழகுறோம், சொந்த பந்தங்களை நேசிக்கிறோம், அவங்களால சில காரியங்களை வெறுக்கப்படுகிறோம். காரணம் என்ன? தேவ பிள்ளை, நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுக்கிறோம். அதனால இந்த நாட்கள்ல அந்த பைபிள் என்ன வார்த்தை போட்டிருக்கு, அந்த வாக்கு வசனம் பாருங்க, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள். உங்களுக்கு விரோதமா யாராக தொழிலா இருந்தாலும் எந்த விஷயத்திலையும் உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்களா, உங்க பிள்ளைங்களுக்கு விரோதமாக, குடும்பத்துக்கு விரோதமாக, தொழிலுக்கு விரோதமாக என்னென்ன காரியங்கள் செய்யறாங்களோ செய்றீங்களோ அது விரோதமா எழும்புறாங்களா, நீங்க கவலையப்படாதீங்க. நீங்க அந்தரங்கமா இருந்து ஜெபிங்க. ஏசப்பா எனக்கு விரோதமா நான் ஒரு தப்பும் பண்ணல, நான் ஒரு நல்ல ஆலோசனை தான் கொடுத்தேன், ஆனா எனக்கு விரோதமா எழும்புறாங்க சொல்லி நீங்க கண்ணீரோட ஆண்டவர் பாதத்துல ஜெபிக்கும் போது உங்களுக்கு விரோதமா எழும்புறவங்க ஆண்டவர் என்னென்ன முறுக்கி என்ன செய்வாரு, முறிய அடிக்கப்பட்டு போவார்கள். எப்படி போவாங்க தெரியுமா? செங்கடலுக்குள்ள வாராங்க. யாரு பைபிள்ல சொல்லிருக்கு, பெரிய செங்கடலை ஆண்டவர் ரெண்டா பிளந்து எகிப்தில் உள்ள ஜனங்களை எப்படி தேவ இஸ்ரேல் ஜனங்களை பாதுகாக்கிறக்காண்டி அவங்க உள்ள அலோடு பண்ணி அங்க வழிபாதை உண்டாக்கி அக்கறை கொண்டு போறாரு. ஆனா இயேசு அந்த இதை கல் அந்த எதையும் அறியாத ஜனங்கள், எப்படி ஆண்டவரை கீழ்ப்படியாத ஜனங்கள் அவங்களும் உள்ள வந்துட்டாங்க. அவங்களும் பயமே இல்லை. ஆஹ் நம்ம தான் உள்ள வந்துட்டேன், நம்மளே சாகலையே, அதே பாதையில தானே நம்ம போறோம் நாங்க. ஆனா நடு கடல் வந்த உடனே ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, கடலை மக்க தன்னுடைய பிள்ளைகள் அக்கறைப்படுத்தணும் அந்த கரையில போன உடனே இவங்க என்ன செஞ்சிட்டாரு, ஆண்டவர் கடலை மூடி போட்டுட்டாரு. ஒரு ஆள் கூட மிஞ்சல்ல. அல்லேலூயா. இதே முப்பது லட்சம் ஜனங்களை மீட்கிறதுக்கு பத்து பதினஞ்சு லட்சம் வீரர்கள் ஆண்டவர் என்ன செஞ்சாரு, சங்காரம் பண்ணினார். இதுக்கு காரணம் ஆண்டவரை நம்புற, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்புற உங்களுடைய வாழ்க்கை, உங்க பிள்ளைகள் வாழ்க்கை, எதிர்காலம், குடும்பங்கள், எல்லா காரியத்திலையும் நீங்க என்னென்ன காரியங்களை செய்யணும் எல்லா காரியத்திலும் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு, உங்களை உயர்த்துவதற்கு, உங்களை மேன்மை அடைய செய்வதற்கு அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அதுக்காண்டி நீங்க இந்த நாட்கள் நான் இப்படி இருக்கிறேனே, எனக்கு விரோதமா எல்லாரும் வேதனைப்படுத்துறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்க. அல்லேலூயா. வசனத்தை திருப்பி திருப்பி வாசிங்க. எப்படி வாசிக்கணும்? அல்லேலூயா. அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கும். ஹல்லேலூயா. இந்த நாட்கள் நம்மளை மற்றவங்க பார்க்கும்போது தோணும், இவங்கெல்லாம் செத்து போன, யாரும் சொல்லுவாங்களே, இவங்கெல்லாம் செத்த கோழி போல இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனை. அந்த மத்தியில தான் ஆண்டவர் ஆண்டவர் சமுத்திரம் வாங்க, ஆண்டவர் இங்கனாலும் ஒரு விடுதலை கிடைக்காதா, ஒரு சமாதானம் கிடைக்காதான்னு. அந்த மத்தியிலே இன்னும் கொடூரத்தெல்லாம் நிறைய பேர் இன்னும் அனுபவிச்சு அதுல இருந்து மீட்டு அங்க இன்னொரு இயேசுப்பா மீட்டு அந்த கொண்டு வராரு, பழைய நிலைமையை மாற்றுறாரு, புதுப்பிக்கிறாரு. உங்க காரியத்தை நீங்க உண்மை உள்ளவங்களா இருங்க. உங்க பிள்ளைகளுக்கு உண்மையும் உண்மையை மட்டுமே சொல்லிக் கொடுங்க. இந்த மக்களை நம்ம எந்த படிப்பு படிச்சாலும் எது செஞ்சாலும் நமக்கு மனசாட்சிப்படி நடக்கக்கூடிய அதில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அப்படிப்பட்ட படிப்பு தான் பிள்ளைகளும் எடுத்து கொடுக்கணும். நம்ம என்ன தேவ பிள்ளைகள், ஆண்டவர் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில அநேகர் நன்மை செய்கிற பிள்ளைகளா ஆண்டவர் சுற்றி தெரிந்தது போல நம்மளும் அதே மாதிரி செய்ய தான் நம்ம விரும்பணும். அதனால நமக்கு விரோதமா எழும்புகிற சத்துருக்களை பத்தி நீங்க கலங்காதீங்க. ஐயோ எனக்கு விரோதமா, என் பிள்ளைகளுக்கு விரோதமா, குடும்பத்துக்கு விரோதமா, என் தொழில் விரோதமா எழும்புறாங்களே, என்னை தட்டி தள்ளுகிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் கைவிடவே மாட்டாரு. அவருங்க அவங்க யாரெல்லாம் எழும்பி உங்க விரோதம் ஆறாங்களோ அவங்க அவங்க கண்களுக்கு முன்பாக எப்படி அவங்க உங்க கண்களுக்கு முன்பாக அவங்க முறியடிக்கப்படுவதை நீங்க பாப்பீங்க. ஹல்லேலூயா. இல்ல கேட்கனாலும் செய்வாங்க, அவங்களாம் ஆள் அட்ரஸே இல்லை அப்படி கேட்க செய்வார் ஆண்டவர். ஆனா எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறது. இனி ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். பரிசு பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவர், இந்த அருமையான வேளையிலும் ஏசப்பா ஆண்டவரே, அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தாவே ரட்சியும், நாங்கள் கூப்பிடுற நாளிலே ராஜா எங்களை செவி கொடுப்பாராக. இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஏசப்பா செவி சாய்த்து இந்த பிள்ளைகளுக்கு அக்கிரமங்கள் இருந்தாலும் மன்னித்து மறப்பீராக. இவங்களை ஒரு இரக்கம் செய்வீராக ராஜா. நீர் செவி சாய்த்து இந்த பிள்ளைகளுக்கு என்ன நிலைமையில இருந்தாலும் அந்த நிலைமையை மாற்றி போட்டு ஆசீர்வதிப்பீராக. இந்த மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.